தமிழக வெற்றி கழகம் முன்ன மாதிரி கிடையாது. கட்சியை பத்தி யாரு விமர்சனம் பண்ணாலுமே சரியான பதிலடி கொடுக்கறாங்க. சமீபத்துல சீமான நம்ம பசங்க வச்சு செஞ்சாங்க. இப்போ இன்னைக்கு கமல் வந்து வாண்டடா சிக்கியிருக்காரு. சோ கமல் என்ன பண்ணாரு, பதிலுக்கு நம்ம பசங்க என்ன பண்ணாங்க அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். மக்கள் நீதி மய்யம் கட்சி ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட எட்டு வருஷங்கள் ஆயிடுச்சு. சோ இதை கொண்டாடுற விதமா ஒரு விழா ஏற்பாடு செஞ்சு அதுல கமல் பேசியிருக்காரு. அதாவது என்ன பேசினாரு அப்படின்னா, ரசிகர்கள் வேறு வாக்காளர்கள் வேறு அப்படிங்கறத என்னோட அனுபவத்துல தெரிஞ்சுக்கிட்டேன். நான் தோத்து போன அரசியல்வாதி அப்படின்ட்டு எல்லாருமே சொல்றாங்க. பட் இருபது வருஷத்துக்கு முன்னாடி அரசியலுக்கு நான் வராததுதான் என்னோட தோல்வி அப்படின்ட்டு நான் பாக்குறேன். ஒருவேளை இருபது வருஷத்துக்கு முன்னாடியே நான் அரசியலுக்கு வந்திருந்தா நான் பேசுற பேச்சும் இருக்கிற இடமும் வேற ஒன்னா இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த விழால கமலஹாசன் பேசியிருக்காரு. அதாவது கமல் மறைமுகமா என்ன சொல்றாரு அப்படின்னா, ரசிகர்கள் வாக்காளர்களா மாற மாட்டாங்க, அவங்களோட ஓட்டு கிடைக்காது அப்படின்ட்டு தளபதியை மனசுல வச்சுதான் அவர் பேசியிருக்காரு. சோ கமல் இப்படி பேசினதுக்கு தமிழக வெற்றி கழகம் சார்பா என்ன பதிலடி கொடுத்திருக்காங்க அப்படின்னா, ஊழல் கூடாரத்துக்கு எதிராக வீர வசனம் பேசிய கமல் இன்று அதே கூடாரத்தில் சுயநலனுக்காக இருக்கிறார். ஓய்வு காலத்தில் அரசியலுக்கு வந்துவிட்டு பிக் பாஸ் பணிகளை செய்து வந்தால் கமலுக்கு இந்த நிலைமைதான் ஏற்படும். எம்ஜிஆர் போன்று ரசிகர்களை வாக்காளர்களாக விஜய் மாற்றுவார் அப்படிங்கிற மாதிரி தமிழக வெற்றி கழகம் கமலுக்கு சரியான பதிலடி கொடுத்திருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.